I B C Tamil செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் அரசியல் விவகார திணைக்களத்தின் ஆசிய பசிபிக் விவகாரங்களுக்கான பணிப்பாளர் மேரி யமசைடா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்து பேசியுள்ளார். தற்போது ஏற்பட்டிருக்கும் அரசியல் நெருக்கடியை தணிக்க தாமதமின்றி முயற்சிகளை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் ஐநா பிரதிநிதி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அந்த முயற்சிகளுக்கு சர்வதேச சமூகம் முழு ஆதரவை வழங்கும் எனவும் அவர் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் அரசமைப்பின் பிரகாரம் உரிய விடயங்களை கையாண்டு தற்போது ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு முடிவை காணவுள்ளதாக ஜனாதிபதி இதன்போது உறுதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையின் அரசியல் விவகார திணைக்களத்தின் ஆசிய பசிபிக் விவகாரங்களுக்கான பணிப்பாளர் மேரி யமஷிட்டா அமெரிக்காவிலிருந்து அவசரமாக நேற்று முன்தினம் கொழும்பு வந்திருந்தார். இலங்கை வந்தவுடன் அவர் வந்த கையுடன் யமசிட்டா தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனை நேற்று முன்தினம் இரவு சந்தித்து பேசியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.